சட்டப்பேரவையில் அதிமுக உறுப்பினர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டதை கண்டித்து அதிமுக சார்பில் சென்னை எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் உண்ணாவிரத போராட்டம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பிரியனிடம் கேட்கலாம். பிரியன், இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் யாரெல்லாம் பங்கேற்றிருக்கிறார்கள், கூடுதல் விவரம் என்ன?
கள்ளக்குறிச்சி விஷசாராயம் குடித்து மரணமடைந்தவர்கள் தொடர்பான விவகாரத்தில் சட்டப்பேரவையில் தொடர்ச்சியாக அமளியில் ஈடுபட்டு வந்திருந்த அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் இந்த கூட்டத்தொடர் முழுவதும் பங்கேற்பதற்கு தடை என்பது சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க. இந்த சூழல்ல தான் சபாநாயகருடைய இந்த நடவடிக்கையை கண்டித்தும் அதே நேரத்தில் விஷச்சாராயம் விவகாரத்தில் மாநில அரசு அமைப்புகளுக்கு பதிலாக மத்திய அரசின் சிபிஐ அமைப்பு விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்பதனை வலியுறுத்தியும் சென்னையில் அதிமுக சார்பில் உண்ணாவிரத போராட்டம் என்பது இன்று தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையிலும் அதே நேரத்தில் அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் அனைவரும் இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் பங்கேற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. சென்னையில் இருக்கக்கூடிய ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகே காவல்துறையினர் அனுமதிக்கப்பட்ட அந்த இடத்தில் அதிமுகவுடைய இந்த உண்ணாவிரத போராட்டம் என்பது காலை எட்டு முப்பது மணி அளவில் தொடங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. அதிமுகவுடைய முக்கிய நிர்வாகிகள் குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியுடன் S P Velumani, K P Munusamy, Natham Viswanathan, அதே போன்று ஆர் பி உதயகுமார் உள்ளிட்ட ஏராளமானோர் இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் பங்கேற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதிமுகவுடைய அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் எடப்பாடி பழனிசாமி உட்பட அனைவரும் கருப்பு சட்டை அணிந்தவாறு கண்டனம் தெரிவிக்கக்கூடிய வகையில பதாகைகளை ஏந்தியும் இந்த கண்டன முழக்கங்களை எழுப்பியும் உண்ணாவிரத போராட்டத்தில் பங்கேற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக இந்த விசச்சாராய மரணம் தொடர்பான விவகாரத்தை பொறுத்தவரையில் அவை தொடங்கிய அந்த இரண்டாம் நாளே முதலமைச்சர் தரப்பிலிருந்து மிக விரிவான ஒரு விளக்கம் என்பது கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் முதல் நாள் தொடங்கிய முதலே இந்த கேள்வி நேரத்திலேயே விசச்சாராய விவகாரம் தொடர்பாக விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதனை வலியுறுத்த அதிமுகவினர் அமலில் ஈடுபட்டிருந்தாங்க. ஆனால் சபாநாயகர் தரப்பில் கேள்வி நேரம் முடிந்ததற்கு பிறகு விவாதத்திற்கென ஒதுக்கப்பட்ட நேரத்தில் இது குறித்து விவாதித்துக் கொள்ளலாம் என தெரிவித்த பின்னரும் கேள்வி நேரத்திலேயே இது குறித்து விவாதிக்க வேண்டும் என வலியுறுத்ததன் காரணமாகவே தொடர் அமலில் ஈடுபட்டதனால் அதிமுக எம்எல்ஏக்கள் மீது நடவடிக்கை என்பது எடுக்கப்பட்டிருந்தது. தொடர்ச்சியாக மூன்று நாட்களும் இது போன்ற அமலில் ஈடுபட்டிருந்த காரணத்தினால் நேற்று தினம் இந்த அவைத்தொடர் முழுவதும் கூட்டத்தொடர் முழுவதும் பங்கேற்பதற்கு அதிமுக எம்எல்ஏக்கு சஸ்பெண்ட் செய்யப்பட்ட நடவடிக்கை என்பது எடுக்கப்பட்டிருந்தது. இந்த சூழல்ல தான் சென்னையில் இன்றைய தினம் சட்டப்பேரவையில் சபாநாயகருடைய நடவடிக்கையை கண்டித்தும் அதே நேரத்தில் இந்த விசச்சார மரணம் தொடர்பான விவகாரத்தில் சிபிஐ விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்பதனை வலியுறுத்தியும் தற்போது அதிமுக தரப்பிலிருந்து உண்ணாவிரத அறப்போராட்டம் என்பது இப்போது தொடங்கி இருக்கிறது. மாலை ஐந்து மணிக்கு இந்த உண்ணாவிரத போராட்டம் என்பது நிறைவடையும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி சண்முகப்பிரியன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.